தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். 2024ஆம் ஆண்டு கருவலூர் மாரியம்மன் கோவில் ther thiruvizha எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அருள்மிகு mariamman திருக்கோவில் கருவலூர், அவிநாசி வட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருத்தேர் பெருவிழா 2024 மாசி 29, அதாவது 12/3/2024 முதல் பங்குனி 21 3/4/2024 வரை நடைபெற உள்ளது. மாசி 29 12/3/2024 செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டுதல் விழா. பங்குனி 9 22/3/2024 வெள்ளிக்கிழமை கிராம சாந்தி. பங்குனி 10 23/3/2024 சனிக்கிழமை அன்று திருக்கொடியேற்றம் நடைபெற உள்ளது. பங்குனி 13 26/3/2024 செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். பங்குனி 14 27/3/2024 புதன்கிழமை திருத்தேர் வடம் பிடித்தல் பகல் 2 மணி அளவில் நடைபெறும். பங்குனி 15 28/3/2024 வியாழக்கிழமை அன்று திருத்தேர் வடம் பிடித்தல் பகல் 2 மணி அளவில் நடைபெறும். பங்குனி 16 29/3/2024 வெள்ளிக்கிழமை அன்று திருத்தேர் வடம் பிடித்து நிலை வந்தடைதல் பகல் 2 மணி அளவில் நடைபெறும். பங்குனி 17 30/3/2024 சனிக்கிழமை பரிவேட்டை தெப்ப உற்சவ நிகழ்வு நடைபெறும். பங்குனி 18 31/3/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று தரிசனம், மஞ்சள் நீர் கொடியிறக்க நிகழ்வு நடைபெறும். பங்குனி 21 3/4/2024 புதன்கிழமை அன்று மறுபூஜை பாலாபிஷேகத்துடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.